வணக்கம் நண்பர்களே. mk.stalin தலைமையில் செயல்படும் தமிழக அரசு எப்படி ஒரு செயலற்ற அரசாக இருக்கிறதோ அதே போன்றுதான் அவரது கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறையும் செயலற்றதாக இருக்கிறது. இதற்கு உதாரணமாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி கொடுத்த எஃப்ஐஆர் இணையத்தில் கசிந்ததையே எடுத்துக்கொள்ளலாம். காவல்துறை என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த துறை. இந்த துறையில் உள்ள எஃப்ஐஆர் போன்ற முக்கியமான ஆவணங்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவை. அதுவும் பல்கலைக்கழகத்தில் படிக்கும் ஒரு மாணவி பலாத்காரம் செய்யப்பட்ட எஃப்ஐஆர் என்பது அதி முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு எஃப்ஐஆரை நாங்கள் இணையத்தில் பதிவிட்டோம், அதை பலரும் பதிவிறக்கம் செய்துவிட்டார்கள் என்று தமிழக காவல்துறை ரொம்ப அசால்ட்டாக சொன்னது. இப்படி காவல்துறை கொடுத்த ஒரு விளக்கம் தமிழக மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் இதுவரை இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் mk.stalin எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கவில்லை. எனக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போலவே அவர் இருந்து வருகிறார். அதிலும் அண்ணா பல்கலைக்கழக மாணவியின் விலாசம், தொலைபேசி எண், தந்தையின் பெயர் வெளியானது கடுமையான அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தமிழக மக்களுக்கு காவல்துறை மீது மிகப்பெரிய நம்பிக்கையில்லா சூழலையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் நீதிமன்றமும் இதற்கு கண்டனம் தெரிவித்ததை அடுத்து தற்போது தேசிய தகவல் மையம் ஒரு தகவல் வெளியிட்டுள்ளது. அவர்கள் கூறுகையில், அண்ணா பல்கலைக்கழக மாணவி கொடுத்த எஃப்ஐஆர் ஐபிசியிலிருந்து பிஎன்எஸ் குற்றவியல் சட்டத்திற்கு மாற்றப்பட்ட போது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இது கசிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. இது எப்படி கசிந்தது என்பதை நாங்கள் ஆய்வு செய்து வருகிறோம். அதோடு பாலியல் வழக்குகளில் எஃப்ஐஆர்களை இணையத்தில் முடக்குவது குறித்தும் மீண்டும் தொழில்நுட்ப ரீதியாக அதை சரி செய்ய எஸ்சிஆர்பி குழுவுக்கு அறிவுறுத்த வேண்டும் என்று தேசிய தகவல் மையம் தெரிவித்திருக்கிறது. அந்த வகையில் இப்போது வரை இது எப்படி கசிந்தது என்பதை அவர்களால் கண்டறிய முடியவில்லை. ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்களாம். இதையே இவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இப்படிப்பட்டவர்கள் எப்படி குற்றவாளிகளை கண்டுபிடிப்பார்கள்? அதுவும் காவல்துறையை பொறுத்தவரை தாங்கள் நினைத்தால் ஒரு வழக்கை எப்படி வேண்டுமானாலும் மாற்றுவார்கள். லாக்கப்பில் இருக்கும் ஒருவரை அடித்து கொன்றால் கூட ஹார்ட் அட்டாக்கில் செத்துவிட்டான் என்று கூறுவார்கள். ஒரு நல்லவனை கூட தீவிரவாதி என்பார்கள். அவர்கள் சொல்வதுதான் அங்கு எஃப்ஐஆர் ஆகும். அவர்கள் கையில் தான் சட்டம் உள்ளது. அதே போல்தான் அவர்கள் தொழில்நுட்ப கோளாறு என்று சொன்னால் அதை அப்படிதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது என்ன கோளாறு, எதனால் ஏற்பட்டது என்றெல்லாம் யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. அதனால் இந்த விவகாரத்தில் நீதிமன்றமே கேள்வி கேட்டாலும் எஃப்ஐஆர் எப்படி கசிந்தது என்பதை தான் ஆராய்ந்து கொண்டிருக்கும் என்று ஒரே வார்த்தையில் சொல்லி முடித்து விடுவார்கள். குறிப்பாக காவல்துறை சொன்னதை தான் அதிகாரிகளும் சொல்லியாக வேண்டும். அவர்களை மீறி எதுவும் சொல்ல முடியாது, சொல்லவும் விட மாட்டார்கள். அதுவும் காவல்துறையோ முதல்வர் மு.க.ஸ்டாலினின் கட்டுப்பாட்டில் இருக்கும் துறை. அப்படி துறையில் நடக்கும் ரகசியங்களை வெளிச்சம் போட்டுவிட்டு தேசிய தகவல் துறையை சார்ந்த ஒரு அதிகாரி அந்த பணிகள் நீடித்திட முடியுமா? அதன் காரணமாக இவர்கள் என்ன சொன்னார்களோ அதன்படியே அதை தொழில்நுட்ப கோளாறு என்று ஒரே வார்த்தையில் சொல்லி அவர்களும் முடித்துள்ளார்கள். அதனால் தேசிய தகவல் மையத்தின் இந்த பதிவில் கடும் விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கிறது.